ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா பெயர் மற்றும் வினை மரபு சொற்கள் அந்த டாபிக் பார்க்க போகிறோம். ஸோ இது எந்த ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்குன்னா 2005 edition standard 8. So பெயர் மரபு வினை மரபு சொற்கள். எலிக்குட்டி, தென்னை ஓலை, மான்குட்டி மேற்கண்ட சொற்களை நாம் நாள்தோறும் பயன்படுத்தி வருகிறோம். ஆனால் இவை பிழையான சொற்களாகும். எலிக்குட்டி என்பதை எலி குஞ்சு என்றும், தென்னை ஓலை என்பதை தென்னங்கீற்று என்றும், மான்குட்டி என்பதை மான் கன்று என்றும் முன்னோர் வழங்கி வந்தனர். இதுவே மரபாக கருதப்படுகிறது. எனவே எலிக்குஞ்சு, தென்னங்கீற்று, மான் கன்று என்பவை மரபு பிறழாத சரியான சொற்களாகும். இவ்வாறு எப்பொருளை எச்சொல்லால் முன்னோர் வழங்கி வந்தார்களோ அப்பொருளை அச்சொல்லாலேயே வழங்குவது மரபு எனப்படும். ஸோ எலிக்குட்டி, தென்னை ஓலை, மான்குட்டி இதுக்கான சரியான மரபு சொல் எதுன்னா எலி குஞ்சு, தென்னங்கீற்று, மான் கன்று. ஸோ பெயர் மரபு சொற்கள். பறவை விலங்குகளின் இளமை பெயர்கள். ஸோ எலினா எலி குஞ்சு, குருவி குஞ்சு, கோழி குஞ்சு. ஸோ இது மூணுமே குஞ்சு. எலி, குருவி, கோழி இது மூணுக்குமே குஞ்சு அப்படிங்கிற இளமை பெயர் யூஸ் பண்ணணும். நெக்ஸ்ட்டு கீரி பிள்ளை, இதை நம்மளுக்கு நார்மலாகவே தெரியும். பசு கன்று, பன்றி குட்டி, மான் கன்று, யானை கன்று. அது இதே மாதிரி குட்டி அப்படின்னு பார்த்தோம்னா ஆட்டுக்குட்டி, கழுதைக்குட்டி, குதிரைக்குட்டி, குரங்கு குட்டி, நாய்க்குட்டி, புலிக்குட்டி, பூனைக்குட்டி, சிங்கக்குருளை. ஸோ புலி அப்படிங்கிறதுக்கு என்ன வரும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு தாவரங்களின் உறுப்பு பெயர்கள். சோள தட்டை, தாழை மடல், வாழை இலை, வேப்பந்தழை, மூங்கில் இலை, கமுகங்கூந்தல், முருங்கை கீரை, தென்னங்கீற்று, பனை ஓலை, மாவிலை, நெல் தாள். நெக்ஸ்ட்டு செடி கொடி மரங்களின் தொகுப்பு பெயர்கள். தொகுப்புனா கூட்டமாக இருக்கிறதுக்கு நம்ம எப்படி சொல்லுவோம் அப்படிங்கிறது தான். பூந்தோட்டம், வாழை தோட்டம், கருப்பங்கொல்லை, சவுக்கு தோப்பு, பனங்காடு, மாந்தோப்பு, தேயிலை தோட்டம், சோளக்கொல்லை, தென்னந்தோப்பு, வேலங்காடு. ஸோ காடுங்கிறதுக்கு பனங்காடு, வேலங்காடு அப்படிங்கிறதுக்கு காடுங்கிற வேர்டு யூஸ் பண்ணுறாங்க. தோப்புன்னா சவுக்கு தோப்பு, தென்னந்தோப்பு. தோட்டங்கிறதுல பூந்தோட்டம், வாழைத்தோட்டம், தேயிலை தோட்டம் இதெல்லாம் தோட்டம்னு சொல்லிட்டு வருது. நெக்ஸ்ட்டு பொருட்களின் தொகுப்பு பெயர்கள். ஆடுனா ஆட்டு மந்தை, பசு நிறை, வீரர் படை, திராட்சை குலை, எறும்பு சாறை, யானை கூட்டம், கற்குவியல், வைக்கோப்போர். ஸோ ஆ அப்படிங்கிறதோட தொகுப்பு பெயர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வினை மரபு சொற்கள்.
பறவை விலங்குகளின் ஒலிக்குரிய சொற்கள் என்னென்னு பார்க்கலாம். ஆந்தை அலறும், குயில் கூவும், கோட்டான் குழறும், வாத்து கத்தும், வண்டு முரலும், காக்கை கரையும், குருவி கீச்சிடும், கோழி கொக்கரிக்கும், மயில் அகவும், கழுதை கத்தும், சிங்கம் கர்ஜிக்கும், நாய் குரைக்கும், பன்றி உருமும், புலியும் உருமும். ஸோ பன்றி புலி ரெண்டுமே உருமும். குதிரை கனைக்கும், நரி ஊளையிடும், பசு கத்தும் இல்லைன்னா கதறும் அப்படின்னு சொல்லிட்டு வரும். நெக்ஸ்ட்டு யானை பிளிரும். ஸோ புல் என்ன, புல்லோட ஒலிமரபு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பெயருக்கேற்ற வினைச்சொற்கள். அப்பம் தின், ஏர் உழு, திரியை கொளுத்து, களை பறி, நார் கிழி, நெல் தூற்று, இலை பறி, கதிர் அறு, கல் உடை, காய்கறியை அரி, நீர் பாய்ச்சு, பழம் தின், பாட்டு பாடு, கூரை வேய், சோறு உண், கோலம் இடு, குடம் வனை, தயிர் கடை, பாய் பின்னு, விளக்கை ஏற்று, தீ மூட்டு, பால் பருகு, வெற்றிலை தின், படம் வரை, விடை கூறு, உணவு பரிமாறு, சோறு சமை. சோறு வந்துட்டு சமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வரணும், ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஸோ அது தப்பு. சோறு சமை, விதையை விதை, அம்பை எய், சந்தனம் பூசு. ஸோ படம் வரை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இதே மாதிரியே ஓவியம் அப்படிங்கிறதுக்கான ஓவியம் அப்படிங்கிற வேர்டுக்கான வினைச்சொல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ பொறுத்துக்க. பசு கன்று, பன்றி குட்டின்னு சொல்லிட்டு வரும். சிங்கம் குருளை, கீரி பிள்ளை, யானை பிளிறுகிறது, ஓவியர் படம் வரைந்தார், குயவர் பானை வனைந்தார், நான் தேநீர் பருகினேன், பசு கன்றை ஈன்றது. ஸோ இது ப்ரீவியஸ் இயர் கொஷின். ஆரமுதன் பாட்டை பாடுகிறான், அலை அலை வீசுகிறது, சாரி அலை அடிக்கிறது, முதியவர் கூடை மூடுகிறார், ராமன் கூரை வேய்ந்தான், தாயார் சோறு சமைத்தார். Okay, thank you friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.